பத்து லட்சம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த காரை எடுத்துட்டு போலாமா? ஏழு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு இந்த வட்டாவை எடுத்துட்டு போலாமா?
ஒரு சாதாரண குட்டி வியாபாரி இருப்பாங்க, அவங்களுக்கும் ஓடக்கூடிய வந்து வண்டினா வந்து பிஆர் டாடா ஏஸ்
யாழ்ப்பாணத்துல மலிவான விலையில வாகனங்கள்.
ஸ்கை ப்ளூ ஐயன்ரா சென்ட்ரோ அருமையான கார். நல்ல அனுபவம் வாய்ந்த மெக்கானிக் பாஸை கூட்டி வாங்க, வந்து பாருங்கள், யோசிங்க, அதுக்கப்புறம் எடுங்க.
இந்த வட்டான டயர் வளம் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் ஓகே.
புதிதாக ஒரு க ஒரு வியாபாரம் தொடங்க இருக்கிறேன், என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, நான் வந்து வாங்க. டொல்ஃபினை விட வந்து விலை குறவாக வந்திருக்கிற ஒரு IS van.
வாழ்த்துக்கள் அண்ணா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆட்டோட விலையை வந்து வாங்க, வந்து நேராக வந்து வந்து பேசி தீர்மானிக்கலாம். ஃப்ளவர் லுக்கை கொடுக்கும். எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி வந்த பெயிண்டோட தான் இருக்குன்றது. யார் வந்து சொல்றதுக்கு வார்த்தைகள் இல்லை. எல்லாம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் உங்கள் துவா. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா எஸ்எஸ் கார் சேலுக்கு தான் வந்தாங்க. இங்கே வந்து பாவிக்க வாகனங்கள் புது கலெக்ஷன் வந்திருக்கு கொஞ்சம், அதைத்தான் வீடியோவோட பார்க்க போறோம். அதுக்கு முதல் இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்துல இருவாழ சந்தியில இருந்து ஒரு பத்து மீட்டர் தூரத்துல இந்த எஸ்எஸ் கார் சேல் இருக்கு. இந்த கடையில வந்து உண்மையாவே நாலு லட்சம் இருந்தா கார் எடுக்கலாம், பதினஞ்சு லட்சம் இருந்தா வேன் எடுக்கலாம். அப்படி ஒரு ஒரு பிரைஸ்ல ஒரு ஒரு வாகனங்கள் எல்லாம் இருக்கு. அது எப்படி என்னென்ன விலையில இருக்குன்றதான் வீடியோவோட பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் உங்கள் துவா, எப்படி சுகமாக இருக்கீங்களா?
எனக்கு என்ன நல்ல சந்தோஷமா இருக்கிறேன். இங்க வந்து புதுசா கார், மற்றது வேன், வட்டா, ஆட்டோ எல்லாம் வந்துருக்கு. என்ன
ஆமாங்க துவா, கொஞ்சம் வாகனங்கள் வந்திருக்குது, இங்கே போய்கிட்டே இருக்கும், ஒருத்தர் தெரியுமே.
அதான் நாங்கள் ஏற்கனவே முதல் வீடியோ போட்டிருப்போம்.
ம்
உண்மையாவே ஆறு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு கார் எல்லாம் எடுக்கலாம்னு சொன்னதுதான் தாமதம். வாகனம் பில் போட்டுட்டேனே
ஆமாம் உங்கள் துவா எல்லாம் போய்கிட்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்கோம், போய்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் போட்டு தானே
அப்படி தெரியும். அந்த வரையும் ஒன்று பிஸ்னஸ் நடந்து கொண்டிருக்கு.
நான் தான் இருக்கேனே. அப்ப இது பாப்போமாண்ணா, இது என்னம்மா இந்த கார்?
புதிய வரவா புதிய வரவாக வந்திருக்கின்றது. இதுக்கு ஐயுண்டாய் அப்படின்னு ஐயுண்டாயில் வந்து சின்ன குட்டி கார் ஒன்று. இந்த ஐ குட்டி கார்
குட்டி கார். ஆ, ஒரு நார்மலா ஒரு வீட்டு தேவைக்கு ஓகே.
ஆமாம், வீட்டு தேவைக்கு ஓகே. கிறிஸ்டல் லைட் இருக்கும் முன்னுக்கு, ஒரு அழகிய கிறிஸ்டல் லைட்டை கொண்டது. அதே மாதிரி முன்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன செல்லாக இருந்தாலுமே வந்து ஒரு ஆமாம் சின்ன செல்லாக இருந்தாலும் சுற்றி வர ஒரு சில்வர் வந்து ஒரு கெத்தை கொடுத்துருப்பாங்க.
இது ஆ
சில்வரை வந்து லைட்டாக லேயராக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சொல்கிற கலர் வந்து ஸ்கை ப்ளூ அப்படின்னு சொல்லலாம்.
ஸ்கை ப்ளூ வேணா எல்லாருமே நார்மலா விரும்பி வாங்குறவங்க என்ன.
ஸ்கை ப்ளூ. ஆமாங்க, மற்ற கலர்லாம் ஒயிட்டாக இருக்கலாம், பிளாக்காக இருக்கலாம், ரெட்டாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது காமன் அப்புறம் இது கொஞ்சம் அன்காமனாக இருக்கும்.
ஓ, இதெல்லாம் நார்மலா என்னன்னு சொல்றோம், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இந்த கலர் எல்லாம் அம்முடும் வேணா ரேர் கலர்.
ஆமாம், ரேயா ரேயா கலர்ஸ் வந்து அழகான கலர்ஸ். மற்றபடி இந்த டயரு பாருங்க தம்பி.
நம்பரோக பாப்போமா? ஆ, நம்பரை பார்ப்போம். ஹெச் டபிள்யூ முப்பத்தி ஏழு சைபர் ஒன்று நம்பர். எத்தனாம் ஆண்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணிடுவேன்?
இது வந்து பாருங்க, வாங்க பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி நாலு பிராண்ட் நியூ கார்.
ரெண்டாயிரத்தி நாலு. ஆ
ஆமாம், ரெண்டாயிரத்தி நாலு தான் பிராண்ட் நியூ வந்த கார். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா துவா வாங்க, இந்த சைட்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்க பாருங்கள்.
வாங்க.
இந்த உள் வளமாக இருக்கட்டும் எல்லாம் வந்து புத்தாம் புது கார் எப்படி வந்திருக்கும் அதே மாதிரி இருக்கும். அதில் வந்து இதுக்கு என்னென்ன டா டாக் வந்து இது உள்ளுக்கு இன்டீரியர் ஒருக்கா பாங்க, அதை பம்துவா உள்ளுக்கு ஒருக்கா பார்த்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கவுலிங் வந்து ரெண்டு கவுலிங்கை கொண்ட ஃப்ரண்ட்டில் வந்து முன்னுக்கே வந்து ரெண்டு கவுலிங் ஏசி கவுலிங்கும் சைடில் வந்து டிரைவிங் சைடோ லெஃப்ட் சைடு வந்து ஒரு சிங்கிள் ஏசி கவுலிங்கை கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த ரெண்டு கவுலிங்கும் இங்கே வரைக்கும் வரும். பின்னுக்கு இந்த அளவுக்கு அழகாக வந்து ஏசி வரக்கூடிய சின்ன காராக இருந்தாலும் ஏசி பின்னுக்கு வந்து கெத்தாக வரக்கூடிய மாதிரி இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அந்த காரில் ஒரு பியூட்டின்னு சொல்லலாம்.
ஆ ஓகே.
ஆமாம்,
இந்த இதெல்லாம் வேலை செய்யுமா டிவி?
எல்லாம் வேலை செய்யும் பாலா.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா ஓகே. அப்போ பாலா அண்ணா வீடியோ எடுக்கிறபடியால எங்கடா ஐயாக்கு பாலா அண்ணா நினைவு தான் வருது.
ஆமாங்க, பாலா தான் வருவார். நீ
உங்களது வாண்ட இதெல்லாம் மறந்து ஓடுது.
இல்லை அடிக்கடி நீ தொடர்ந்து போகிற பயணம் நீ அதனால வாங்க.
அதான்
இப்போ இந்த இதில் வந்து எல்லோ வீல் முக்கியமாக சொல்கிறது, இந்த எல்லோ வீல்ஸ் வந்து இந்த காருக்கு வந்து அழகை கொடுக்கக்கூடிய ஒரு எல்லோ வீல். இந்த எல்லோ வீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட லோகோ அடிச்சிருப்பாங்க. இந்த அந்த லோகோஸ் அடிச்சுட்டு பின்னுக்கு இந்த வந்து இதில் வந்து இந்த ஹூண்டாய் சென்ட்ரோ அப்படின்ற ஒரு கார், இந்த அந்த சென்ட்ரோ எக்ஸ் ஃபைவ் அப்படின்றது இதெல்லாம் ஒரிஜினல் பேட்சிங், அதுக்கெல்லாம் ஒன்றுமே செஞ்சு இல்லைங்க. அது வந்து மற்றபடி பின்னுக்கு வந்து எப்பயுமே ஒரு பின்னுக்கு வின்ஸ்க்ரீனை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அப்படியே அப்படியே லைட்டாக ஸ்லா ஸ்லாண்டாக போயிருக்கும். இதுதான் இதில் காருக்கு அழகு அப்படின்றது. அதே மாதிரி இதில் வந்து இந்த லைட்ஸை கொஞ்சம் வருங்க, நாங்கள் போட்டே தான் காட்டணும்.
இப்போ ஐயா லைட்டை போட்டு காட்ட போறாரு என்ன?
ஆமாம், அந்த லைட்ஸை பார்த்தீங்கன்னா வந்து இந்த இது பாருங்க, கொஞ்சம் பின்னுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளவர் லுக்கை கொடுக்கும். அதாவது மல் லைட் அப்படின்றது மல் லைட் லுக்கை கொடுக்கக்கூடியது. கார் சின்ன காராக இருந்தாலுமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
அப்போ இன்ஜின் பலம் என்ன மாதிரி?
இன்ஜின்லாம் நல்லா இருக்குது. நான் எப்பயுமே அடிக்கடி சொல்கிறது தானே, துவா வந்து நீங்கள் வந்து நல்ல ஒரு மெக்கானிக்கை கூட்டு வந்து அனுபவம் வாய்ந்த மெக்கானிக் கூட்டு வாங்கன்னு சொல்கிறது அடிக்கடி. அது நானும் சொல்கிறது தான்.
மெக்கானிக் பாஸை கூட்டிக்கொண்டு வந்து பார்த்து எடுக்கலாம்.
பார்த்து மக்கள் ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுது இன்றைக்கி, இது போடுற மெத்தலுக்கு நான் நஷ்டம் போகாமல் இருக்கணும். அதே மாதிரி எங்கள் காசு ஜெயிக்கவும் வேணும், நாளைக்கு விற்கும் போது கூடுதலாக காசு வேணும் அப்படின்னு இருக்கவங்க இந்த காரை வந்து செலக்ட் பண்ணலாம். பயம் இல்லாமல் செலக்ட் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே. அப்போ உங்கண்ட உங்கண்ட கணிப்பின்படி எவ்வளோ இன்ஜினுக்கு கொடுப்பீங்க?
விலை குறைஞ்சி நான் நூற்றுக்கு நூறு எந்த காருக்கும் சொல்ல மாட்டேன், அண்டர்ஸ்ட் காருக்கும் சொல்ல மாட்டேன். நார்மலாக வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மேலே நல்லாவே இருக்குன்றது கார்.
செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கு.
ஆமாம், இன்னொரு விஷயம் என்னென்னா ரூபா வந்து எப்பயும் பெட்ரோல் கார்கள் வந்து நிறைய உழைக்கக்கூடிய கார்கள். ஏன்னா வந்து பெட்ரோல் கார் திடீர்னு இன்ஜின் போகாது. ஏன்னா இன்ஜின் கெப்பாசிட்டியாக இருக்கலாம், இல்லாட்டி இதில் வந்து இருக்கின்ற க்ராஸ் வெயிட்னு இருக்கும். புக்கை பார்த்தா இருக்கும் gross weight, net weight, net weight இருக்கும், வெயிட் இருக்கும், நிகர இடை ஒரு இடைன்னு சொல்லியிருக்கும். ஸோ அதுகள் வந்து இடை மற்ற கார்களை விட டீசல் வாங்குறதை விட குறைவாக இருக்கும். அதே மாதிரிக்கு நார்மலாக வந்து அப்படி கேட்பீங்க, ஒரு ஒரு பெட்ரோல் கார் எவ்வளோ காலம் வேலை செய்யும் அப்படின்னா உங்களை வந்து உங்களுடைய பாவனையை பொறுத்து பாவனையை பொறுத்து நீங்கள் டிரைவர் வந்து அழகாக ஸ்மூத்தாக வந்து ஓடி இந்த மேடு காடு ரோட்லலாம் பிச்சு பிடிங்கிட்டு போகாமல் சாஃப்டாக ஓடி டைம் டு டைம் சர்வீஸ் பண்ணால் நிறைய க காலம் பாவிக்கலாம். அதே மாதிரி அது இருக்குன்னு வந்து என்ஜின் சர்வீஸுக்குன்னு ஒரு டைம் இருக்குது. இத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஓடணும் அப்படின்றது அதை யார்கிட்ட கேட்கணும்? உங்களோட சர்வீஸ் ஸ்டேஷனை கேளுங்க. என்னுடைய வாகனத்தை எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு ஆயில் மாற்றணும், அப்படி மாற்றிக்கிட்டிங்கன்னா நிறைய ஒன்று அதே மாதிரி தண்ணியாக இருக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே சொல்கிற இந்த கார்களை துடைக்கும் போது எந்த நாளுமே நிறைய வீடியோ சொல்லிக்கிட்டே இருப்பேன். காரை துடைக்கும் போது ஃபுல்லாக தண்ணி போட்டு துடைக்காங்க, ஈர துணியை துடைச்சி எடுங்க. அப்போ உங்களுடைய கார் இன்னும் நீண்ட நாள் பாவிக்கும், முக்காமல் பாவிக்கும்.
உட்கா பாய்க்கும் என்ன?
ஆமாம்
ஆ, டயர் வளமுமே உண்மையாகவே கண்டிஷன் ஓகே. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வீடியோவில் பார்க்கவே இவ்வளவு கண்டிஷனாக இருக்கு. என்ன
ஆமாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பார்வையாளர்களே, எல்லா வீடியோவிலும் எல்லாம் அழகாக தெரியும், பார்க்க பல பலன்னு இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இதான் அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த கார் அப்படிங்க நல்லது. ஆனால் வீடியோவில் பார்த்தோ ஃபோட்டோவில் பார்த்தோ வாகனங்களை விலை நிர்ணயிக்க போகாதீங்க. அப்படியே சூப்பர் கார், நல்ல கார் அப்படின்னு கிட்ட வாங்க, கிட்ட வந்து நேராக வாங்க, வந்து பாருங்கள்.
நேராக வாங்க.
பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அதை பாருங்கள். ஒரு கஸ்டமர் வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து வந்து என்கிட்ட வந்து அந்த ஹையுண்டாய் காரை வந்து துவா காட்டும்போது துவா எப்பயுமே ஒரு கைராசியான கார் போல தான் இப்போ வந்தாலுமே ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பாலாகவும் அந்த மாதிரி ராசிகள் இருக்குது. எல்லாருக்கும் தனிப்பட்ட நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் அப்படி தான். நான் துவா பா பாட்டு பார்க்கும்போதே இந்த வண்டி போச்சு. பஸ் நீங்கள் எங்கேருந்து பஸ் வரீங்க?
நான் நான் ஆனக்கூட இந்த வாரேன். எனக்கு இந்த உங்களோட நடுவே வீடியோ பார்க்குறது நல்ல கார் எடுக்கும், நல்ல காய்க்கிற நீங்கள் இப்போ வந்து மெக்கானிக்கை கூப்பிட்டு பாருங்க, அதை வந்து நல்லா இதாக காய்க்கிறீங்க.
ஆமாம்,
எனக்கு உங்களோட கார் எடுக்கும் வந்து ஒரு நம்பிக்கையெல்லாம் வந்தேன் நான். அதே மாதிரி எனக்கு நல்ல மாதிரி கார் ஒன்று அமைஞ்சுது. எனக்கு விருப்பத்தில் உடனே இன்றைய பார்த்தேன், இன்றைக்கே எடுக்கிறேன் கார்.
அவங்க பார்த்தீங்கன்னா அந்த காரை பற்றி ரொம்ப காய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
நான் இவ்வளோ இவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
எத்தனை காரு வந்துன்னா அதை டக்குன்னு போயிட்டு எடுக்கிறாங்க போச்சு. இது எனக்கு கிடைச்ச கஷ்டமாய் இந்த கார்.
அப்படி இல்லைங்க.
அதான்
எல்லாம் வந்து சிவன் அருளால். இவர் வந்து ஒரு மண் மணல் வியாபாரி, யார்ட் வச்சுருக்காங்க, இந்த டிராக்டர்லாம் வச்சுருக்காரு.
ஜாட் ஜாட் வச்சுக்கிறேன்.
அடிக்கடி வருவாங்க. வரும்போது சொல்லி வருங்க பாருங்க, வரும் நல்ல கார் வந்தால் அப்பையும் வரலாம். வாகனத்தை பற்றி நல்ல அனுபவம். அப்பயும் கூட என்ன சொல்கிறேன்னா நல்லா என்ன சொல்லுவேன் பஸ்,
வீடியோ பார்க்குற நீங்கள் இங்கே நேரில் வந்து நேரில் வாகனத்தை ஓடி பார்த்து எடுக்கலாம். அப்படி பயப்பட தேவையில்லை. எல்லாத்தையும் விட இங்கே கொஞ்சம் காய்ச்சி பேச்சு செய்யலாம், நம்பி வாங்க.
செய்யலாம். என்ன
என்னை பொறுத்த நான் எனக்கு மன திருப்தி சந்தோஷமாக தான் இந்த கார் எடுக்கிறேன். என்ன இன்னும் எடுக்கணும், என்ன எடுப்போம்,
அது மாதிரி என்னுடைய வாழ்த்துக்களும் வந்து இந்த நான் சிவனை கும்பிட்றேன், அதே மாதிரி எல்லாரும் அவங்க அவங்க கும்பிடுவாங்க இருக்கும். சிவன் அருளால் உங்களுக்கு மேலும் மேலும் நிறைய வாகனங்கள் எடுக்கிறதுக்கு சிவன் ஆசீர்வதிக்கணும்.
எடுக்க
ரொம்ப சந்தோஷங்க நம்ம சேலுக்கு வந்து செலக்ட் பண்ணதுக்கு.
சந்தோஷம் பஸ்.
துவா இது வந்து ஜேஒய் முப்பது எண்பத்தி நாலு. ஏன் இது வந்து இங்கிலீஷ் நம்பராக வந்து லேட் ரெஜிஸ்ட்ரேஷன். இது ஆபர் ஆப்ஷனில் வந்தது. அப்போ எல்ஹெச் ஃபிஃப்டி ஒன் வேனில் வந்து ஜிஎல் இருக்குது, டிஎக்ஸ் இருக்குது. ஆனால் வந்து இது ஜிஎல் சூப்பர் லக்ஸரி அப்படின்றது. சூப்பர் லக்ஸரினா என்ன லக்ஸரி அந்த காலத்தில் வந்துச்சு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா செமி செமி ஐ ரூஃப், இந்த ரூஃப் வந்து கொஞ்சம் தூக்கி கொண்டு இருக்கும்.
தூக்கி கொண்டு இருக்கும் என்ன?
ஆமாங்க, இது பார்க்கும்போது தெரியாது, மற்ற மாதிரி ஃப்ளட்டில் இருக்கும், தூக்கி கொண்டு இருக்கும். இதில் ஃப்ரண்ட்டை எடுத்தீங்கன்னா கூட வந்து முன்னுக்கு வந்து சஸ்பென்சராக இருக்கும், பின்னுக்கு சஸ்பென்சராக இருக்கும், சரியான கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இதெல்லாம் சீட்டெல்லாம் அடிக்க ஓடி இருக்கும்.
ஆ இது சீட்டுக்கு வந்ததுங்க. ஆனால் அது வந்து சீட்டுக்கு கவர் அடிச்சிருக்காங்க. அப்போ இதில் வந்து ஆட்டோமேட்டிக், இந்த இதுக்கு வந்து ஜிஎல் அப்படின்றது, ஜிஎல்லுங்கும் போது வந்து ஆட்டோமேட்டிக்காக இருக்கணும்.
ஆ ஓகே.
க கதவு நாலு கதவை கொண்டது. வாங்க,
ஓகே, திறந்து காட்டுவோமா அண்ணா உள்ளுக்கு?
ஆமாம்,
எத்தனை சீட் இருக்குன்னு பாருங்க.
இது வந்து பின்னுக்கு நாலு பேர், இங்கே மூணுக்கு மூணு, ஏழு ஒன்று, ஏழு ஒன்று எட்டு, எல்லாம் நைன் சீட்டர். உங்களுக்கு பத்து போகலாங்க, நல்லா கம்ஃபர்ட்டாக போகலாம்.
ஒன்பது பத்து பேர் போகலாமே. ஆ ஓகே.
இப்போ இந்த சீட் கூட வந்து அதுக்கேற்ற மாதிரிக்கு உள்ளுக்கு வந்து அழகாக வந்து கலர் பண்ணியிருக்கான். பேஜ் அண்ட் பிளாக் அப்படின்னு கொடுத்துருக்கான். பேஜ் அண்ட் பிளாக் வந்து மேலே வந்து ஆஷை கொடுத்த அந்த இவங்க வந்து இந்த ஸ்ட்ரக்சரை கொடுத்த <laughs> இதை வந்து அழகுபடுத்தியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து டூ டோன் கலர் இதே மாதிரி. வாங்க உள்ளுக்கு ஒருக்கா பார்ப்போம், திறந்து பார்ப்போம். வாங்க தம்பி உள்ளுக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் இதில் வந்து இது அதே மாதிரிக்கு கன்சோல் பாக்ஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல ஸ்பேஸை வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து எதாவது வச்சுக்கொள்ளக்கூடிய திங்ஸை வச்சுக்கொள்வது கன்சோல் பாக்ஸாக இருக்கட்டும், ஃப்ரண்ட்டில் இருக்கின்ற டேஷ்போர்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசம்.
ம்
ஆட்டோ கியரில் கூட வந்து கொஞ்சம் செம்ம ஒரு ரிச்னஸை கொடுக்கக்கூடிய இதுகள் இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டுவெல் ஏசி இருக்கின்றது. சரி வாங்க, அப்படியே ஒரு பின்னுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா இப்போ இதில் வந்து டுவெல் ஏசி இருந்ததுக்கு மட்டுமல்ல, இந்த நேரம் ஏசி போக முடியாத சில க கஸ்டமர் இருப்பீங்க. அவங்க வந்து அயர் வந்து கொஞ்சம் விலை குறைச்சி கேட்டிங்கன்னா ஏசி போட்டால் டீசல் கூட போகும். டீசல் போட்டு என்ன செய்யும், இதில் வந்து கட் கிளாஸஸ், அதாவது வந்து பின்னுக்கும் முன்னுக்கும் கட் கிளாஸ் இருக்குது.
அப்போ கதவை திறக்கலாம்.
சில அயர்கள் வந்து கேட்பாங்க, நமக்கு கொஞ்சம் குறவாக தாங்க, எங்களுக்கு ஏசியெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு என்ன செய்வோம், சில டிரைவர்ஸ் வந்து ஏசி போடாமல் நார்மலாக போவீங்க. அப்போ உள்ளுக்கு வெக்க இருக்காது. அப்படி இருக்கும்போது கட் கிளாஸ் இருக்கிறது எப்பயுமே சில வேன்கள் எடுக்கும்போது அது என்ன two in two in one இல்லைங்க வருங்க.
இது இப்பத்தியான இதுகளுக்கு இல்லையே.
இப்போ இவ்வளோ வந்து எக்ஸ்பீரியன் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாம் வியாபாரம் உத்தியும் தான் சொல்லுகின்றது. ஆனால் தெரிஞ்சுக்காங்க, மக்களுக்கு தெரியணுமே அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
ஆ ஓகே. பின்னுக்கு பார்ப்போம் வேணாம். அந்த பின்னுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் இதாக இருக்கு. நான் நீட்டா
ஆமாங்க, இதில் வந்து இந்த பஃப் பண்ண பஃபர் அப்படின்றது ஜிஎல் சூப்பர் ஜிஎல்னு சொல்லலாம் இதுக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பெட்டி மாடல் என்ன.
ஆமாங்க, இது இல்லை ஃபிஃப்டி ஒனில் கொஞ்சம் ரூஃப் மட்டும் கொஞ்சம் ஹை ரூஃபாக இருக்கும், ரூஃப் ஹை ரூஃபாக இருக்கும்.
ம்
அதில் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த வேன்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறவு. எல்எஸ் ஃபிஃப்டி ஒன் தான் வர்றது வேன் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். மற்றபடி உங்களுடைய வேன் இதெல்லாம் வரும்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு தான் வந்துச்சு. ஏன் இது வந்து ஆபர் ஆப்ஷன்னால தான் ஜேஒய் அப்படின்ற நம்பர் வந்து ஜேஒய் அப்படின்ற நம்பர் வந்திருக்கின்றது.
அப்போ இதெல்லாம் ஓகேண்ணா. இது எவ்வளோ விலை சொல்றீங்க?
இது வந்து நாங்கள் வந்து நாற்பத்தி ஏழு ரூபா ஆரம்ப விலை சொல்கிறோம். இன்றைக்கி டொல்ஃபின் உள்ள போகிற விலைக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறோங்க.
நாற்பத்தி
இன்றைக்கி டொல்ஃபின் போகிற விலைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு இருபது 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 லட்ச ரூபா லீஸ் தருவாங்க.
இது எவ்வளோத்துக்கு லீஸ் போடலாம்? இருபது இருபது லட்சம் சொன்னா ஒரு இருபத்தி அஞ்சு லட்சத்துக்கிட்ட இருந்தா எடுக்கலாம். அப்ப ஆ ஓகே.
எடுக்கலாங்க எடுக்கலாங்க. மற்றபடி எல்லோ வீல் இருக்குது. டயர்லாம் நார்மல் விலை நூற்றுக்கு நூறு சொல்ல முடியும், நார்மல் தான் டயர்.
ஒரு அறுபது வீதம் எழுபது வீதம் ஓகேண்ணா.
ஓ வாங்க.
இப்போ காரும் வேனும் பார்த்துட்டேன் வேணா.
ஆமாங்க, உங்களதுவா நீங்கள் வந்து எப்பயுமே நான் எப்பயும் அடிக்க சொல்கிறேன், ஏழைக்கேற்ற எல்லூருண்டே அப்படின்னு அடிக்கடி சொல்கிற பாசை வந்து இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய லொரியெல்லாம் வாங்குறதுக்கு காசு இருக்கும். சிலவங்களுக்கு அப்படி எனக்கு வந்து ஒரு சின்ன இன்டீரியர் ரோட்டுக்கு போகணும், எனக்கு ஆனால் டீசலும் வேலை செய்யணும், நான் போடுற முதல் தோக்கக்கூடாது, அதே மாதிரி டீசல் வேலை செய்யும், ஸ்பேர் பார்ட்ஸும் இருக்கணும், ஆனால் இப்போ லீஸும் போடணும். அப்படி இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பொ ஏழையாக இருக்கட்டும், இல்லாட்டி சாதாரண வியாபாரியாக இருக்கட்டும், இதுக்கு சொல்ல சூப் ஏஸ் டூ அப்படின்ற மாடல்.
ஏஸ் அப்படி ஏஸ் அப்படின்றது இது வட்ட லைட் அப்படின்றது இதுக்கு தெரியும். இது இருபது இருபது தொடக்கம் இருபத்தி மூணு வரைக்கும் டீசல் வேலை செய்யக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் விலை குறைவான ஒரு வாகனம். அதாவது ஏழையின் நண்பன் டாட்டா பட்டான்னு சொல்லலாங்க. இது இங்கே எனக்கு இல்லை, ஏழையின் நண்பன் டாட்டா பட்டா.
ஏழையின் நண்பன் டாடா பட்டா.
ஏன்னா வந்து இதுகள் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் விலை குறைவுன்ற மாதிரி. அதே மாதிரி டயர் கூட வந்து புதுசாக தான் போட்டேன். டயர் வாங்க வரும்போது போட்டேன்.
ஆ ஓகே, இங்கே பாருங்க, அப்படி அதை இதை பாருங்க, டயர் வடிவா பாருங்க.
ஆமாம், டயரை நினச்சி நான் யோசிச்சுட்டு போனேன், ஆஹா டயர் விலை கூடயா இருக்குமா அப்படின்ட்டு. ஆனால் பன்னெண்டாயிரம் ரூபா தான் டயரோட விலை, டுவெல் தௌசண்ட் டயரோட விலை.
டயருண்டா விட மோட்டர் சைக்கிளையும் கூட கொஞ்சம் தான் கூட.
அப்படி நீங்கள் நான் சொல்ல வர்றது என்னென்னா வந்து ஒரு சாதாரண ஒரு வியாபாரி, வளர்ந்து வர வியாபாரிகள் உங்களை மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி சிலவங்க வந்து புதுசாக தொழில் தொடங்குறவங்களா இருக்கலாம். இல்லை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட வந்து இதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு அடிச்சுட்டு போகலாம். இப்போ இதுக்கு ரெண்டாயிரம் அடிக்கிறாங்க. ஆனால் நல்ல வண்டி. ஃபினான்ஸ் கூட வந்து இதுக்கு எட்டு லட்ச ரூபா மாதிரி எடுக்கலாம். இது வந்து பிராண்ட் நியூ, எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி வந்த பெயிண்டோடு தான் இருக்குன்றது.
ஒரிஜினல் பெயிண்ட்
வந்த பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்காங்க. வாங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று பிராண்ட் நியூ, ஃபஸ்ட் ஓனர், ஒரு ஒரு ஆள் பாவிச்ச வண்டி, First owner.
பதினொன்று first owner. ஆ okay,
வாங்க பின்னுக்கு பார்ப்போம்.
நம்பரே காட்டிட்டு போ.
பிஆர் பிஆர் அறுபத்தேழு எண்பத்தி நாலு அப்படின்றது. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கூட ஸ்டிக்கர்லாம் வந்து இந்த ஒரிஜினல் டிமோ அந்த இதெல்லாம் ஒன்றும் கலட்டாமல் இருக்குது. இவ்வளோ காலம் வந்து ரெண்டாயிரத்தி சொச்சத்தில் வந்த வண்டியாக இருந்தாலும் பாருங்கள், இந்த ஒரிஜினல் உரு குலையாமல் இருக்கின்ற ஒரு வண்டி.
டயர் நூற்றுக்கு நூறு.
ஆமாங்க, புது டயருங்க, நல்ல டயர்.
புது டயர், புது டயர் வாங்க, நூற்றுக்கு நூறு வீதம் டயர் அடிக்க சொல்லலாம்.
ஆமாங்க,
புது டயர்.
அதே மாதிரிக்கு வந்து உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்த மாதிரி வந்த கண்டிஷனாக தான் இருக்கும். வாங்க அப்படியே பின்னுக்கு போவோம். பின்னுக்கு தட்டை பார்த்தீங்கன்னா
இது எத்தனை அடி என்ன?
இது வந்து எட்டு அடிங்க.
பத்தா எட்டா?
இது எட்டு அடி தட்டுங்க, எட்டு அடி தட்டுங்க, நல்லா அகலமாக இருக்கின்றது.
எட்டு. ஆ
அதே மாதிரி நீங்கள் கூட வேணால் அடிச்சுக்கலாம். பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஓகே, எல்லாமே ஓகேண்ணா, நல்லா நீட்டாக நிற்குது.
ஆமாங்க ஆமாங்க பாருங்கள்.
ஆ இது எவ்வளோ விலை சொல்கிறீங்களா? இது இந்த விலை ஃபுல் விலை
இப்படிங்க இப்போ முந்தி மாதிரிங்க, முந்தியெல்லாம் இது விலை குறைவாக தான் போச்சு. விலை கூட நாங்கள் எடுக்கும் போதும் சரியான விலை கூட.
ஆ
என்ன செய்ய, இது பதினேழு லட்ச ரூபா தான் நாங்கள் சொல்கிற விலை. நீங்கள் வாங்க, விலையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அனுப்பிச்சு பதினேழு லட்ச ரூபா சொல்கிறோம்.
பதினேழு லட்சம். ஆ இதுக்கு லீஸ் எவ்வளோ மட்டும் எடுக்கலாம்?
இதுக்கு எடுக்கலாம் எட்டு ரூபா லீஸ் எடுக்கலாங்க. எட்டு ரூபா ஒம்பது ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாங்க.
லீஸ் எடுக்கலாம். ஆ ஓகே, அப்போ வந்து பேசி தீர்மானிக்கலாம்.
ஆமாம், வாங்க பேசுங்க, தீர்மானிக்கலாம்.
ஆ அப்போ எங்கன்னா சேனலை பார்த்துட்டு வந்தால் சின்ன டிஸ்கவுண்ட் தான்
ஆமாங்க, முன்கடையில் வந்து ஜூஸ் வாங்கி கொடுப்போம்.
ஜூஸ் வாங்கி கொடுப்பீங்க.
ஆமாங்க,
எப்படி ஐயா? நான் காமெடிக்கு மட்டும் குறை இல்லை, எங்களுக்குமே ஜூஸ் வாங்கி தரது.
இல்லைங்க எப்பயுமே தெரியும் என்னோடய பார்வையாளர் இங்கே வந்து வந்தீங்கன்னா வந்து நான் எப்படி எந்த அளவு நெகிழ்வுத்தன்மை நடக்கிறேன்னு என்னோட வாடிக்கையாளர் தெரியும். அதே பார்வையாளர் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் அதுவா உங்களுடைய டிவி யார் உங்களோட உங்களோட எங்கள் இதுவாக இருக்கலாம், பாலாவாக இருக்கலாம், யார் முல்லை ஜெசியாக இருக்கலாம், நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாருக்கும் தெரியும் இங்கே எப்படி நடக்கின்றது அப்படின்றது. அது சொல்ல தேவையில்ல.
ம் சரி, அப்போ கடைசியாக இதை பார்ப்போமா?
வாங்க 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 வாங்க.
இப்போ ஒரு தொழில் செய்ய போகிறார்களுக்கு இது இந்த ஆட்டோ வந்து உதவும். என்ன வடிவா காட்டுங்க.
ஆமாங்க, அதே மாதிரிக்கு இப்போ வந்திருக்கு பான் ஆட்டோ.
பான் ஆட்டோ. இந்த இப்போ ஒரு பான் ஆட்டோ சவுண்டை போட்டுக்கொண்டு போகுது.
ஆமாம், நான் வந்து சில நாங்கள் கொஞ்சம் கவலையான விஷயம் சொல்ல வேணும். காலையில் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அடிக்கும் பாருங்க ஒரு சவுண்ட் ஒன்று, அது எழுப்ப தேவையில்லை, நம்ம எல்லுமி நிற்போம். ஓ, அதாவது எத்தனை கிலோமீட்டருக்குனாலும் எலும்பி அலண்டு பாம்பு வந்து அந்த பாம்புக்கு எப்படி மகுடி வந்து சத்தம் கேட்குதோ அந்த மாதிரி அந்த சத்தம் அணியாமல் அது மாதிரி இதில் ஒரு லவுட் ஸ்பீக்கர் இருக்கின்றது, அந்த மாதிரி சத்தம் வருமானு தெரியலைங்க.
இது எவ்வளோ விலை?
ஜே நம்ம இந்த பான் ஆட்டோவில் வந்து கொஞ்சம் கதைக்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டோம்னா அதில் வந்து உண்மையிலே வந்து பான் ஆட்டோ வந்து நிறைய பான் ஆட்டோக்கள் வந்து த்ரீ வீலர் வெட்டி கொட்டி செஞ்ச பான் ஆட்டோக்கள் இருக்கின்றது.
ஆ ஓகே,
ஆனால் ஒரிஜினலாக ஆட்டோன்றது புக்கிலே போட்டிருக்கிறது. ட்ரைசிக்கல்னு வரும், மோட்டார் ட்ரைசிக்கல் அப்படின்னு வரும். அதில் வந்து பெட்ரோல் அடிக்கிறதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். வாங்கல் இன்ஜினை வந்து இங்கே தான் இருக்கும்.
வாங்க.
ஏன் அப்படி செஞ்சுருக்காங்கன்னா பான் பின்னுக்கு இருக்கின்ற பானாக இருக்கட்டும், உணவு பதார்த்தமாக இருக்கட்டும், அதுகளுக்கு வந்து மண்ணெண்ணெய் வாசம் போகக்கூடாது, சாரி பெட்ரோலியம் வாசம் போகக்கூடாது.
ஆ ஓகே,
அதனால் யாருமே எடுக்கும்போது வாங்க பின்னுக்கு அப்படி எடுங்க.
பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு.
அப்போ இதில் வந்து அடிச்சிருக்குது. வேலை கொஞ்சம் இருக்குது, நூற்றுக்கு நூறுன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு வியாபாரிக்கு உகந்த வண்டி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாருங்கள்.
நல்லா இருக்கு. ஆனால் நாங்களோட பிஸ்னஸ் தொடங்க போகிறோம்னா எங்களுக்கு ஓகேண்ணே.
ஆமாங்க, இப்படித்தானே தம்பி. நான் வந்து ஒரு கடையை போட்டால் அந்த கடையை கூலி கொடுக்கணும், அது கொடுக்கணும், இதாக புள்ளி எனக்கு போ எங்கெல்லாம் நிப்பாட்டணும் அங்கெல்லாம் கடையாயிரும். நீங்கள் வந்து நீர்வேலியில் கடைன்னா ரைட், நீர்வேலியில் போய் நிப்பாட்டி கடை ஆயிடுச்சு.
உண்மை கையாண்டு
அது வந்து நீங்கள் வாரீங்க யாழ்ப்பாணத்துக்கு ஆன ஒரு கடை, உங்கள் கடை நடமாடும் கடையெல்லாம் வைக்கிறதுக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து யாருமே யாது முறை யாவரும் கேள்வின்ற மாதிரிக்கு உங்களுக்கு உலகமே எங்கன்னா சுற்றலாம்.
சூப்பராக இருக்குண்ணே.
ஆமாங்க, சாமத்தை போட்டு இன்றைக்கி இங்கே ஒரு வியாபாரம் கோயிலில் திருவிழா நடக்குதுன்னு வைங்க, அங்கே போயாச்சு. அடுத்ததில் வந்து அங்கிட்ட ஒரு சர்ச்சில் வந்து ஏதோ ஒரு உற்சவம் நடக்குது, அங்கே போய் நிப்பாட்டாச்சு. அந்த கடையில் விற்றுட்டு ஒரு நின்றுக்கிட்டு ஒரு வியாபாரம் பண்ணுறது, அது ஒரு குறிப்பிட்ட அந்த ஏரியாவை மட்டும் தான் கவர் பண்ணிங்க. ஆனால் அந்த வண்டி எடுத்தீங்கன்னா பூரா உலகம் பூரா சொல்லி சுற்றி சுற்றி வியாபாரம் பண்ணலான்னு சொல்கிறேன். என்ன சொல்கிறீங்க அதை பற்றி?
எங்களை தடுக்க ஒருத்தராலையுமே இல்லை. அதான் இந்த இதை எடுத்துட்டோம்.
வாங்க, நீ அடுத்தது ஒரு வந்திருக்கு, வேறு கார்கள் இருக்குன்னு எடுங்க.
ஓ, கார்கள் எல்லாம் நிற்கிது அங்கால பாருங்க, வடிவா காட்டுங்க. இது இந்த விலையோக்கா சொல்லி படுப்போமா? இது இந்த விலை என்ன?
இதே வந்து நீங்கள் நேராக வந்து வாங்க, இதெல்லாம் பெரிய விலை வராது. நீங்கள் நேராக வந்து ப்ரைஸை கதைக்கு நீங்கள் வாங்க
ஆ ஓகே, நேராக வந்து பார்த்து விலை வந்து பேசி தீர்மானிக்கலாமா?
இதெல்லாம் வாங்க.
கீழே வந்து அவங்க நம்பரை நான் போட்டு விடுறேன், தொடர்பு கொள்ளுங்க.
ஆமாங்க
மற்ற இப்படியே வாங்கண்ணா, அப்படியே பாருங்க எத்தனை கார்கள் நிற்குதுன்னு பாருங்க. இந்த கார்கள் எல்லாம் நார்மலாக அதில் நடுவுக்குள்ள நிற்கிற கார் எல்லாம் நார்மலாக ஒரு கொண்டிஷன் பாருங்க எப்படி இருக்கு. சீட் பலத்துல இருந்து வெளியில பாக்குறதுல இருந்து எல்லாமே நல்லது. இந்த காரை பற்றி நாங்கள் கதைக்கல, ஏனண்டா இந்த கார் வில்வட்டுட்டானே
ஆமாங்க, இது வந்து என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க சுவிஸில் இருக்கார். என் நண்பர் வந்து காசெல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த கார் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, எல்லாமே நூற்றுக்கு நூறு நம்ம சொன்னால் தான் நீங்கள் சொல்லுவீங்க. நல்ல காருங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வேறு கண்டிஷனாக இருக்கும் இங்கே.
எதுக்கு மகா காட்டி விடுவோமா?
ஆமாம், சும்மா பாருங்கள்.
ஆ சும்மா வாப்போமா. இது விற்பனைக்கு இல்லையா? முதலே வீடியோல சொல்றேன்.
இது ஆமாம், இது காசு வாண்டிட்டோம். இந்த கார் வந்து டெலிவரிக்காக நின்று கொண்டிருக்கின்றது.
ம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து A C, powers power shutters power shutters இருக்கும்.
எல்லாம் சட்டப்படி இருக்கேண்ணே.
அதே ம் இங்கே பாருங்கள், பின்னுக்கு பஃபராக இருக்கட்டும், கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் காட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கார்.
ஆ
ஒரு பழைய கார் இப்போ வந்து இறங்குன மாதிரி இருக்கும்.
என்ன அந்த புது கார் மாதிரியே
இல்லைங்க, இதுக்கு வந்து இது வந்து டொயோட்டா கம்பெனி, டொயோட்டா கொரோலா கம்பெனியில் வந்தது. டொயோட்டா கொரோலா கேஇ தேர்ட்டி அப்படின்ற மாடல்.
பொருளா?
இப்படி கண்டிஷன்கள் வந்து சரியான குறைவு வருகின்றது, வருங்க பாவிக்கின்ற கைகளில் இருக்கின்றது.
ஆ
இதெல்லாம் ஃபஸ்ட் ஓனர் கார், நல்ல காருங்க.
ஆ ஓகே ஓகே. அப்போ இது பில் பட்டாச்சு.
ம் ஆமாம், இது வாங்கியாச்சு. அதனால பார்வைக்காக உங்களுக்கு சொல்கிறேன், பார்வையாளர் பார்க்கும்போது கேஇ தேர்ட்டியெல்லாம் கிடைக்காத பார்க்குறதுக்கு கேஇ பழைய கார் லவர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, இன்டி கார்ஸ் லவர்ஸ் இருப்பீங்க.
ஆ ஆ ஓகே, பழைய கார்.
அவங்களுக்காக இது அதுக்கு அவங்களுக்கு உங்களுக்காக போடுறதுக்கு இதை காணொலியாக வச்சுக்கோங்க.
ஓகே ஓகே, சந்தோஷம் அண்ணா.
சரி, இதுவாக ரொம்ப சந்தோஷம். ஒரு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்கு டிவி என்னது சொல்கிறது என்ன சொல்கிறது, கொஞ்சம் இருங்க வரேன்.
இன்றைக்கு நாங்கள் என்ன இன்னைக்கு கொஞ்சம் லேக் ஆகுது ஐயாக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லாங் ஆகுது. உங்களுக்கு பொண்ணு உங்களுக்கு திருப்பி எடுங்க.
சரி, நானே முடிக்கிறேன். சரி, இந்த வீடியோவில் நீங்கள் கார் பார்த்துருப்பீங்க, வேன் பார்த்துருப்பீங்க, ஆட்டோ பார்த்துருப்பீங்க, வட்டா பார்த்துருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிரியோசனமான வீடியோவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐயா சந்தோஷம் தானே?
ஆமாங்க துவா, ரொம்ப சந்தோஷம் உங்கள் time.
okay, பாய் ஆட்டி விடு, பாய்.
Okay, thank you. அதே மாதிரி நம்ம எங்கள் துவாவுக்கு கொஞ்சம் லக்ஸ் என்ன லைக்கு சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி பண்ணுங்கள்.
எல்லாம் பண்ணுங்க. ஓகே, பாய்.
அடுத்த காணொலியில் காணும் வரை எஸ் எஸ் காசேல் பாய்.